எண்ணெய் குளியல் முடிச்ச அன்னைக்கு நீங்கள் கட்டாயமாக குளிர்ந்த பதார்த்தங்கள், குளிர்ச்சியான ஐட்டங்கள் எதுவுமே நீங்கள் எடுத்துக்க கூடாது. அதுக்கப்புறம் மத்தியானம் மிளகு ரசம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுடைய உணவு முறைகளில் வந்து அசைவ உணவுகள் தவிர்த்திடணும். அதுக்கப்புறம் வந்து மாலை நேரங்களில் சூடாக சூப்பு குடித்தா ரொம்ப நல்லதுங்க. அது வந்து இன்னும் கழிவுகளை வந்து வேகமாக வெளியேற்றும். அதோட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பகலில் தூங்கக்கூடாது. அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு யாருமே பகலில் உறங்கக்கூடாது. அதுக்கப்புறம் தாம்பத்திய உறவு அன்னைக்கு கண்டிப்பாக வைத்துக் கொள்ளக்கூடாது. இதுதாங்க கண்டிஷன்ஸ். இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர்றப்ப உங்களுடைய உடல் ஆரோக்கியமாகவும் உங்கள் உடல் இப்போ இருக்கிறத விட இன்னும் நல்ல புத்துணர்ச்சியாகவும் மாறிட்டு வரும். சரிங்க, இப்போ இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம், இது எல்லாமே நடந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பசி, அதாவது பசிக்காதவங்களுக்கு நல்லா பசிக்கும், பசிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு இயல்பான ஒரு பசி.